ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து ஆடி மாதத்தினுடைய சிறப்பு பதிவுகளை பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஆடிப்பூரத்தினுடைய சிறப்பு பதிவு. ஆடிப்பூரம் ஏன் கொண்டாடுறோம், ஆடிப்பூரம் எப்படி கொண்டாடணும், அன்றைக்கு நாம் செய்ய வேண்டிய சில முக்கியமான வழிபாடுகள் என்ன, சடங்குகள் என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். உங்களுக்கு அம்மன் பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் சக்தின்னு சொல்லுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆடி மாதம் என்றாலே அது அம்மனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு மாதம். ஏன்னா இந்த மாதத்துல தேவியின் சக்தி மிகவும் வலுவாகவும் துடிப்பாகவும் இருக்கும். இந்த புனித நாளில் பார்வதி தேவியே தனது பக்தர்களை ஆசீர்வதிக்க பூமிக்கு இறங்குவதாக நம்பப்படுகிறது. இந்த நாளில் தான் பார்வதி தேவி பூப்படைந்த நாளாகவும் சொல்லப்படுகிறது. இந்த புனித நிகழ்வை கொண்டாடும் வகையில் அனைத்து சக்தி கோயில்களிலும் சடங்குகள் நடத்தப்படுகின்றன. மற்றொரு புராணத்தின்படி ஆடிப்பூரம் தினம் உலக தாயான பார்வதி தேவிக்கு வளைகாப்பு விழாவாக கொண்டாடப்படுகிறது. அதனால் தான் ஆடிப்பூரத்தன்று அம்மன் கோவில்களில் அம்மனுக்கு வளைகாப்பு மாலைகள் சாத்தப்படுகின்றன. இந்த விழாவிற்கு பின்னால் ஒரு குட்டி கதையும் உள்ளது. தமிழ்நாட்டில் திருச்சி மாவட்டத்துல சிவன் மற்றும் பார்வதி தேவிக்கு ஒரு விழா நடத்தப்பட்டது. திருவிழா முடிந்ததும் கூட்டம் மெதுவாக களைய தொடங்கியது. கூட்டத்தில் ஒரு கர்ப்பிணி பெண் தனது வலிக்கும் உடலை தளர்த்த ஓய்வெடுத்த போது திடீரென பிரசவ வலியால் அவதிப்பட்டார். சுற்றி யாரும் இல்லை. சிறிது நேரம் உதவிக்காக அலறிய பிறகு அவள் மயக்கமடையவிருந்த போது பார்வதி தேவி அவளை காப்பாற்ற வந்தார். அவள் ஒரு மருத்துவச்சி வேடத்தில் வந்த அந்த பெண்ணுக்கு குழந்தையை பெற உதவினாள். ஆனால் அந்த பெண் தேவியை அடையாளம் கண்டு கொண்டு அந்த நாளை பார்வதி தேவிக்காக ஒவ்வொரு ஆண்டும் வளையல் தினமாக, அதாவது ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு எப்படி வளைகாப்பு செய்வாங்களோ அதே போல அம்மனுக்கும் வளைகாப்பு செய்து அலங்கரிக்கணும் அப்படின்னு அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டா. அந்த நாளையே நாம் ஆடிப்பூரமாக கொண்டாடுகிறோம். இந்த நாளில் அனைத்து சக்தி கோவில்களிலும் தேவி அலங்காக அலங்கரிக்கப்படுகிறாள். வளையல் மாலைகள் அவளுக்கு சாத்தப்படுகிறது. பல கண்ணாடி வளையல்கள் பல்வேறு வடிவங்களில் தேவிக்கு படைக்கப்படுகின்றன. பின்னர் அந்த வளையல்கள் அனைத்தும் பக்தர்களுக்கு விநியோகிக்கப்படுகிறது. இந்த வளையல்களை அணிவது தம்பதிகளுக்கு சந்ததியினரை ஆசீர்வதிக்கும் என்று நம்பப்படுகிறது. மேலும் கர்ப்பிணி பெண்கள் இந்த வளையல்களை அணியும் போது அது அவர்களின் குழந்தையை தீய சக்திகளிடமிருந்து பாதுகாக்கும் என்றும் நம்பப்படுகிறது. ஆடிப்பூரத்தன்றுதான் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் அவதரித்த தினமாகவும் சொல்லப்படுது. ஆடிப்பூரம் அப்படிங்கிற அந்த சக்தி வாய்ந்த நாளை அநேகமானோர் எதிர்பார்த்து காத்துட்டு இருப்பாங்க. ஒன்னு நம்முடைய வேண்டுதலுக்காக, இரண்டாவது அந்த வேண்டுதல் நிறைவேற்றிய அம்பிகைக்கு நன்றி சொல்வதற்காக. இந்த ரெண்டுமே அந்த ஆடிப்பூரத்தன்னைக்கு நடக்கும். கல்யாணம் ஆகணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டவங்க அடுத்த ஆண்டு அந்த கல்யாணத்தை நடத்தி அந்த தம்பதிகளாக அம்பாளை வழிபாடு செய்யறது ஒரு வழி. இன்னொன்னு, குழந்தை வேணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டவங்க குழந்தை பிறந்து அம்பாளுக்கிட்ட அந்த குழந்தையை எடுத்துட்டு போய் காட்டக்கூடிய அளவுக்கு அம்பிகையினுடைய அருள் முழுவதையும் பரிபூரணமாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு நாள் தான் இந்த ஆடிப்பூரம். சரி, முதல்ல ஆடிப்பூரம் என்னைக்கு வருது, அன்னைக்கு நம்ம எப்ப வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
2025ஆம் ஆண்டு ஆடிப்பூரம் ஜூலை மாதம் 28ஆம் தேதி திங்கட்கிழமை வருகிறது. திதி நம்மளுக்கு எப்போ அமைஞ்சிருக்குன்னா, ஜூலை 27ஆம் தேதி மாலை 6:55 மணிக்கு துவங்கி ஜூலை 28ஆம் தேதி இரவு 8 மணி வரை பூரம் நட்சத்திரம் இருக்கு. அன்றைய தினம் நாக சதுர்த்தியும் இணைந்து வருவதால் விநாயகரையும் நாக தேவதைகளையும் ஆண்டாளையும் அம்பிகையையும் வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஆடிப்பூரமும் நாக சதுர்த்தியும் இணைந்து வருவது மிகவும் சிறப்பானது. ஏனென்றால் நாக சதுர்த்தி அன்று நாக தேவதைகளை வழிபட சொல்லி நான் இன்னொரு பதிவுல சொல்லியிருக்கேன். அன்னைக்கு நாகதோஷத்தினாலையும் இந்த தடங்கள் இருந்தா அன்னைக்கு நீங்க நாக தேவதைகளுக்கு பால் ஊற்றி மஞ்சள் தூள் போட்டு வழிபாடு பண்ணுங்க. அருகிலுள்ள கோவில்கள்ல புற்று இருந்தா அன்னைக்கு பால் ஊற்றி மஞ்சத்தூள் போட்டு வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்படி எதுவுமே செய்ய முடியலன்னா அம்பாள் வழிபாடு செய்யுங்க, அதுவே போதுமானது. ஏன்னா நம்ம பொதுவாகவே அம்பாளோடையே நாகங்களையும் சேர்த்து வழிபடுறதால இந்த ரெண்டு பலனுமே நமக்கு அன்னைக்கு கிடைக்க போகுது. அதனால இந்த சிறப்பு மிகுந்த நன்னால நீங்க பயன்படுத்திக்கோங்க. அன்று காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை உங்களோட வழிபாடுகள் எல்லாம் செய்து கொள்ளலாம். சரி, இப்ப குழந்தைக்காகவும் திருமணத்துக்காகவும் காத்திருக்கிறவங்களுக்கு உண்டான வழிபாட்டை நான் சொல்றேன். அப்புறம் பொதுவா எல்லாரும் செய்யக்கூடிய வழிபாட்டையும் சொல்றேன். ரொம்ப ரொம்ப எளிமையா செய்யக்கூடிய வழிபாடை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நம்ம வீட்டில் இருக்கிற அம்பாளுடைய திருவுருவ படம், அது எந்த அம்பாளாக இருந்தாலும் சரி, உங்க குலதெய்வமா இருந்தாலும் சரி, அல்லது மீனாட்சி அம்மனோ காமாட்சி அம்மனோ எந்த தெய்வமா இருந்தாலும் சரி, அந்த அம்பாளை நல்லா பூக்கள் எல்லாம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. வெத்தலைப்பாக்கு, எலுமிச்சம்பழம், அப்புறம் ஆடி மாதம்ன்றனால வேப்பிலை மாலையும் சாத்தலாம். முதல்ல மரத்தாலான ஒரு ஆள் உட்கார்ற மாதிரி மணப்பலகை, அதாவது ஸ்டூல் மாதிரி இருக்கிற பலகையை எடுத்துக்கோங்க. இந்த மணப்பலகை மேல அம்பாளினுடைய அந்த திருவுருவ படத்தை நல்லா கோலம் போட்டு சிகப்பு துணி இருந்தா விரிச்சுக்கலாம். அதை விரிச்சிட்டு அதுல அம்பாளுடைய திருவுருவ படத்தை அப்படியே வச்சிருங்க. அம்பாளுக்கு முன்னாடி நல்ல சந்தனம், குங்குமம், மஞ்சள், வளையல், பூ இதையெல்லாம் தயார் பண்ணி சின்ன சின்ன தாம்பாளத்துல எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு வளைகாப்பு எப்படி பண்ணுவோம், ஒரு சீமந்தத்துக்கு நம்ம என்னெல்லாம் தயார் பண்ணி முன்னாடி எடுத்து வைப்போம், அதே மாதிரி ஒரு நலங்கு வைக்கிறதுக்கு என்னெல்லாம் வைப்போம், பன்னீர் செம்பு, இந்த மாதிரி என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் அம்பாள் முன்னாடி எடுத்து வச்சுக்கோங்க. இப்ப அம்பாளை நம்முடைய வீட்டுல இருக்கிற நாம கும்பிடுற அந்த படத்துல எழுந்தருள பண்ணணும். அம்பாள் ஸ்லோகம் என்ன தெரியுமோ உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க. அபிராமி அந்தாதி ஸ்லோகம் சொல்றது ரொம்ப நல்லது. அப்படி இல்லையா அம்மன் பாடல்களையோ அல்லது அம்மன் போற்றிகளையோ சொல்லி அவ கூப்பிட்ட உடனே கூப்பிட்ட இடத்துக்கு வரக்கூடியவள் கருணையின் வடிவமான அந்த அம்பிகைக்கு இந்த எளிமையான அபிராமி அந்தாதியை நீங்க சொல்லி அம்பாளை வழிபாடு பண்ணி அவளுக்கு மலர்களால அர்ச்சனை பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா அம்மன் பாடல்களையோ அல்லது அம்மன் 108 போற்றிகளையோ சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க.
அர்ச்சனை பண்ணிட்டு அம்பாளுக்கு நலங்கு வைங்க. இந்த நலங்கு வைக்கிறதுக்குன்னு ஒரு வழக்கம் இருக்கு. அதாவது சந்தனம், குங்குமம், பன்னீர் தெளிச்சு அர்ச்சனை போட்டு பூ வைப்பாங்க. இதே மாதிரி அம்பாளுக்கு பண்ணுங்க. போட்டோவில் அம்பாளுடைய திருமுகத்துக்கு சந்தனம் வைங்க. முகம் ரொம்ப குட்டியா தான் இருக்கு அப்படிங்கிறவங்க வீட்டில் இருக்கிற படத்துக்குன்றனால படத்திலே வைங்க, ஒண்ணுமே தப்பில்லை. நெத்தியில வைங்க, அவளுடைய கையில வைங்க, அவளுடைய காலில் வைங்க. அம்பாள் மங்கள ரூபிணி, அவளுக்கு எங்க வேணாலும் நம்ம அலங்காரம் பண்ணி பார்க்கலாம். அதனால அந்த அம்பாளுக்கு சந்தனம் வச்சு குங்குமம் வச்சு அக்ஷதை கொஞ்சமா வச்சுக்கோங்க. அந்த அக்ஷதை அம்பாளுடைய அந்த பாதங்கள்ல நாம சமர்ப்பணம் செய்து, மலர்களால் அந்த திருவடியில நாம சமர்ப்பணம் செய்து, பன்னீர் சொம்பு வச்சிருக்கீங்களா, பன்னீர் தெளிச்சு வளையல் மாலை அந்த படத்துக்கு போடலாம். இந்த வளையல் மாலை அப்படிங்கிறது நம்மளே கட்டலாம், ரொம்ப எளிமையா கட்டலாம். வளையல் மாலைலாம் எங்களுக்கு கட்ட தெரியாது அப்படிங்கிறவங்க கடையிலையும் வாங்கலாம். வாங்கவும் முடியல அப்படிங்கிறவங்க நல்ல கண்ணாடி வளையல அப்படியே பண்டலாவே நீங்க வாங்கி கட்டி அந்த படத்தினுடைய 2 முனையில நீங்க மாட்டி விட்டுறலாம். எப்படியோ ஒரு வளையல் மாலையை தயார் பண்ணுங்க. தயார் பண்ணி அம்பாளுக்கு அதை நம்ம கையில போட்டு விடுற மாதிரியே நம்ம பாவனை பண்ணி அம்பாளுக்கு அதை போடணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் அம்பாளுக்கு நாம ஆரத்தி கரைக்கணும். ஆரத்தி கரைச்சு, ஏன்னா அவளுக்கு நம்ம கண்ணே பற்றும்ல, நம்மளே அவளை எப்படி ரசிக்கிறோம். அதனால அம்பாளுக்கு ஆரத்தி கரைச்சி திருஷ்டி எடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த படத்தை எங்கிருந்து எடுத்தோமோ, இப்ப நாம பூஜை அறையில அந்த படத்தை எடுத்திருப்போம்ல, அதே இடத்துல திரும்ப அந்த படத்தை மாட்டிருங்க. மாட்டிட்டு இந்த மணப்பலகையை அப்படியே எடுத்துட்டு உங்க வீட்டு ஹாலுக்கு வாங்க. எந்த இடம் இருக்கோ இல்லையோ, எங்க வீட்டுல பூஜை அறையும் ஒண்ணுதான் ஹாலும் ஒண்ணுதானா, சின்னதா ஒரு ஸ்லாப்ல தான் நாங்க சுவாமி படம் எல்லாம் வச்சிருக்கோம் அப்படின்னா அந்த படத்தை அங்கேயே திரும்ப வச்சிருங்க. வச்சுட்டு அந்த மணப்பலகையில கிழக்கு மேற்காக வச்சுக்கோங்க. கிழக்கு மேற்காக வச்சு இந்த பூஜையும் செய்யலாம். மனையை போட்டுட்டு அதுல இருக்கிற சிகப்பு துணியை அப்படியே எடுத்துருங்க. மணப்பலகை மட்டும் அப்படியே இருக்கட்டும். கோலம் எல்லாம் இருந்தா அப்படியே இருக்கட்டும், எதுவும் தப்பு இல்லை. அதுக்கு மேல ஒரு மஞ்சள் துணி ஒண்ணு விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு நமக்கு யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகணுமோ, குழந்தை வேணுமோ அவங்கள அந்த மணப்பலகையில உட்கார வைக்கணும். அது அம்பாள் உட்கார்ந்த இடம், சாதாரணமான இடம் இல்லை. ஏதோ ஒரு பலகைன்னு நம்ம நினைக்க கூடாது. அம்பாள் இவ்வளவு நேரம் இருந்து நம்ம பூஜை பண்ணி ஏத்துக்கிட்ட இடம். அந்த இடம் இப்போ ஒரு அம்பாளுடைய மடியிலேயே நம்ம அந்த குழந்தைய உட்கார வைக்கிற மாதிரி நாம நினைச்சுக்கணும். ஒரு அம்மா மடியில ஒரு குழந்தையை உட்கார வச்சு அந்த குழந்தைக்கு நாம ஒரு பூஜை பண்ணோம் அப்படின்னா அது எவ்வளவு சிறப்பா இருக்கும். அதனால அந்த பெண்ணையோ, இப்ப சில பேர் கேட்கலாம், எனக்கு பசங்க கல்யாணம் ஆகல, பசங்களை உட்கார வைக்கலாமா அப்படின்னு கேட்கலாம். கல்யாணம் வேணுங்கிறவங்க பசங்களையோ பொண்ணையோ யாரனாலும் உட்கார வைக்கலாம். குழந்தை வேணுங்கிறவங்க பெண்களை தான் உட்கார வைக்கணும். அந்த பெண்ணை உட்கார வச்சு அவங்களுக்கு இப்ப அம்பாளுக்கு எப்படி நலங்கு வச்சோம், சந்தனம் வச்சு குங்குமம் வச்சு அச்சதை போட்டு மலர்களால நம்ம வாழ்த்தி பன்னீர் தெளிச்சு இப்ப அந்த பிள்ளைங்களுக்கும் அதே மாதிரி நலங்கு வச்சு நம்ம கையால கண்ணாடி வளையல் போட்டு விடணும். நல்லபடியா அவங்கள மனதார வாழ்த்தி அடுத்த ஆண்டு கண்டிப்பா அம்பாளே உனக்கு வந்து ஒரு குழந்தையா பிறக்கட்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி போடணும். கல்யாணம் ஆகட்டும், அடுத்த ஆண்டு ஒரு நல்ல கணவரா உனக்கு வரட்டும், இந்த ஆண்டுக்குள்ள உங்களுக்கு கல்யாணம் நடக்கட்டும், ஒரு நல்ல மனைவியா வரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
பசங்களா இருந்தா இந்த நலங்கோட நம்ம முடிச்சிருவோம். பெண்களா இருந்தா அவங்களுக்கு வளையல் போடணும். பொண்ணுங்க கல்யாணம் ஆகணும்னாலும் போடணும், குழந்தை வேணும்னாலும் போடணும். கல்யாணம் ஆகணும்னு வேண்டிக்கிட்டு கண்ணாடி வளையல் போட்டா நமக்கு கல்யாண வளையல் போடுற யோகமும், குழந்தை வேணும்னு வேண்டிக்கிட்டு நாம இந்த வளையல் போட்டா அந்த பெண்களுக்கு வளைகாப்பு வளையல் போடுற யோகமும் வந்து சேரும். மேலும் அம்மனே கவசமாய் அமர்ந்து அவளுக்கு காத்தருள்வாய் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த பூஜைய அம்மன் மடியில வச்சு செய்யறனால அம்மன் மீது முழு நம்பிக்கையோட வச்சு செய்யுங்க, கண்டிப்பா நடக்கும். இதை நீங்க செய்துட்டு வாய்ப்பு இருக்குன்னா சிலருக்கு வழக்கம் இருக்கு, ஒரு தேங்காய், 2 வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, 1 ரூபாய் நாணயம் வச்சு மடி நிரப்புறது அப்படின்னு ஒரு வழக்கம் இருக்கு. அதை பெண்களுக்கு நீங்க நிரப்புங்க. நிரப்புன பிறகு அதை அப்படியே எடுத்துட்டு பூஜை ரூமுக்கு போங்க. கை நிறைய வளையல், மடி நிறைய அம்பாள் நமக்கு அருளிய அந்த பிரசாதம். உள்ளன்போட அந்த அம்பாளை பிரார்த்தனை பண்ணுங்க. மனதார அவளை வேண்டுங்க. கண்ணீர் விட்டு அவள்கிட்ட மன்றாடுங்க. அம்மா, எனக்கு நீதான் எனக்கு ஒரு குழந்தையை தரணும். என் மடி இந்த தேங்காயில நிரம்பி இருக்கிற மாதிரி உன் அருளால எனக்கு ஒரு குழந்தை கிடைக்கணும். மனமுருகி வேண்டி விட்டு அந்த மடி நிரப்புனதை எடுத்து ஒரு தாம்பூலத்துல எடுத்து வச்சுக்கோங்க. மனமுருகி பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த தேங்காயை என்ன பண்ணலாம், அதை ஒரு நாள் வச்சிருங்க. அடுத்த நாளோ இல்ல அதுக்கு அடுத்த நாளோ அதை வந்து நீங்க இனிப்பு பதார்த்தம் ஏதாவது செய்யறதுக்கு பயன்படுத்தி அதை இனிப்பா நீங்க சாப்பிட்டுக்கலாம். காரமா செய்யறதோ இல்ல சட்னி, குழம்பு வகையோ இதுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. இனிப்பா செஞ்சு நீங்க சாப்பிடுங்க. இப்ப பசங்களா இருந்தா அவங்களையும் உள்ளன்போட பிரார்த்தனை பண்ணி வழிபாடு செஞ்சுக்க சொல்லுங்க. இன்னும் நிறைய பேருக்கு ஒரு சில கேள்விகள் இருக்கும். எங்க வீட்டுல யாருமே இல்ல, நானும் என் கணவரும் தான் இருக்கோம். அக்கம் பக்கத்துல கூட எங்களுக்கு எந்த பழக்கமும் கிடையாது. கணவரே இந்த சடங்குகளை மனைவிக்கு செய்யலாம், ஒன்னும் தப்பே கிடையாது. சந்தோஷமா செய்யுங்க. நீங்களும் உள்ளன்போடு வேண்டுங்க, நிச்சயமா உங்களுக்கு குழந்தை கிடைக்கும். இப்ப பெண்களுக்கு இன்னொரு சந்தேகம் இருக்கும். அன்னைக்கு என்னுடைய பொண்ணுக்கு மாதவிடாய் வந்துருச்சு, அதனால அந்த சடங்கு வந்து செய்யலாமா அப்படின்னு சிலர் கேட்பாங்க. பூஜை அறைக்குள்ள போய் வழிபட முடியாது. ஆனா வெளியில வச்சு நீங்க இந்த சடங்குகளை இதை நீங்க செய்து கொள்ளலாம். மாதவிடாய் முடிந்து அவங்க எப்ப பூஜை அறைக்கு போறாங்களோ அப்ப போய் அங்க கும்பிட்டுக்க சொல்லலாம். இந்த நாள் அப்படிங்கிறது மிக மிக விசேஷமான நாள். இதை செய்யுங்க. இதற்கப்புறமா கோயிலுக்கு போய் ஒரு டஜன் வளையல் வாங்கி கொடுங்க. கோவிலுக்கு கொடுங்க. இல்லைன்னா உங்க கையாலேயே நீங்க 10 பேருக்கு அந்த வளையலை தானம் பண்ணிட்டு வாங்க. இது கண்டிப்பா மாலை நேரத்திலேயோ இல்ல காலை நேரத்திலேயோ செய்யுங்க. ஏன்னா பல கோவில்கள்ல அம்பாளுக்கு இந்த வளைகாப்பு உற்சவம், ஊஞ்சல் உற்சவம் இதெல்லாம் நடக்கும். அம்மனின் சக்தி பீடங்கள் உள்ள கோவில்கள்ல அன்று சென்று வணங்குவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அப்படி இல்லையா பக்கத்துல இருக்கிற ஏதாச்சும் ஒரு அம்மன் கோவிலுக்கு போங்க, உங்களுடைய பிரார்த்தனையா அங்கேயும் சொல்லுங்க. இன்னும் சிலர் சொல்வாங்க, நாங்க பல விரத முறைகளை கடைபிடிக்கிறோம், இந்த மாதிரி பூஜையெல்லாம் செய்யறோம், ஆனா எங்களுக்கு எதுவுமே நடக்கல அப்படின்னு சொல்வாங்க. அது எல்லாமே நம்மளுடைய கர்ம வினையை பொறுத்தே அமையும். அம்பாள் நமக்கு தர வேண்டிய நேரத்துல கண்டிப்பா நம்மளுக்கு வரம் தருவாங்க. ஒரு வருஷம் ஆச்சு, 2 வருஷம் ஆச்சு அப்படின்னு கவலைப்படாதீங்க. அம்பாள் கிட்ட நம்பிக்கையா நீங்க கேளுங்க, அது நிச்சயமா அம்பாளுடைய காதுல விழும். மேலும் ஆடிப்பூரம் அன்னைக்கு உங்க வீட்டு பக்கத்துல ஒரு அம்பாள் கோவில் இருக்கு அப்படின்னு பாருங்க. அங்க தொட்டில் கட்டுற மாதிரி வசதி இருக்கான்னு பாருங்க.
ஏன்னா சில கோவில்களில் தான் மரங்கள் இருக்கும், அங்கே தான் தொட்டில் கட்ட முடியும். அந்த மாதிரி தொட்டில் கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி கோவிலா தேர்ந்தெடுத்துக்கோங்க. அந்த கோவிலுக்கு போய் கடையிலே விற்கிற தொட்டிலை வாங்கி பூஜை பண்ணி அந்த தொட்டிலை மரத்துல கட்டிருங்க. ஆடிப்பூரம் அன்னைக்கு இந்த தொட்டிலை கட்டிட்டு பிரார்த்தனை பண்ணா நிச்சயமா அங்க தொட்டில் ஆடுவது போல நம்முடைய வீட்லையும் தொட்டில் சீக்கிரமா ஆடும். ஆடிப்பூரம் திருமணத்திற்கும் குழந்தைக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய வழிபாட்டாக இருக்கு. இதை ஏன் தவற விடணும்? இந்த வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. சாதாரணமா வழிபாடு செய்யறவங்க அம்பாளுக்கு அன்னைக்கு கொஞ்சம் விசேஷமா வழிபாடு பண்ணுங்க. ஒரு பாலோ சர்க்கரை பொங்கலோ பாயாசமோ வச்சு நெய்வேத்தியம் பண்ணி மங்கள ரூபிணியான அவளை நல்லா குளிர குளிர நாம வழிபாடு பண்ணோம்னாலே போதும். நம்முடைய வாழ்க்கையில எல்லா விதமான சௌகரியங்களையும் அம்பாள் நிச்சயமாக அருள்வாள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறொரு பயனுள்ள தகவலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.